என் வீட்டில் நானும் எங்கள் அண்ணன் மட்டும்தான். அப்பா மதுரையில் புடவை வியாபாரம் செய்கிறார். வாரத்திற்கு ஒரு முறை வருவார். அப்பா வரும் நாட்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா ஊரில் இல்லாத நாட்களில் எங்கள் அம்மாவுடன் தான் சித்தி படுத்து உறங்குவார்கள். அப்பா வந்தவுடன் அம்மா அப்பாவுடன் ரூமில் படுத்துக் கொள்வார்கள். நானும் சித்தியும் ஹாலில் படுத்துக் கொள்வோம். என் அண்ணன் யாரிடமும் பேச மாட்டான். அவன் உண்டு அவன் படிப்பு என்று இருந்து விடுவான். காலேஜ் முதல் வருடம் படிக்கிறான். அவன் இரவு படித்துவிட்டு தனி ரூமில் படுத்துக் கொள்வான். நான் பிளஸ் ஒன் படிக்கிறேன். அப்பா வராத நாட்களில் நான் ஹாலில் டிவியில் மாங்காய் எப்படி அடிப்பது என்று பார்ப்பேன். பெரிய மாங்காய் தெரிந்தால் அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று நினைத்து ஆசைப்படுவேன். பின்பு மாங்காய் சாப்பிட வேண்டும் என்ற ஆசையில் என் தம்பியை எழுப்பி அவனுக்கு வேலை கொடுப்பேன். என் தம்பி வேலை முடிந்தவுடன் தூங்குவதை வழக்கமாக்கி இருந்தேன். அப்பா வரும் நாளில் சித்தி தூங்கும்போது சித்திக்கு தெரியாமல் மாங்காயை பார்ப்பேன். பிறகு என் தம்பிக்கு வேலை கொடுத்து தூங்குவேன். அன்று வெள்ளிக்கிழமை. அப்பா இரவு எட்டு மணிக்கு வந்தார்கள். வீட்டில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டோம். பின் அனைவரும் மொட்டை மாடிக்கு சென்று கதை பேசிக் கொண்டிருந்தோம். அப்பா அருகில் அம்மா உட்கார்ந்திருந்தார்கள். நானும் அண்ணனும் சித்தி அருகில் இருந்தோம். அப்பா போன வாரம் வியாபாரத்தில் நடந்தவைகளை சொல்லி கதை பேசிக் கொண்டிருந்தார். நாங்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தோம். நான் சித்தியுடன் பெரிய பெரிய மாங்காய் பார்த்து கொண்டிருந்தேன். அப்பா சரி, நேரமாகிவிட்டது, தூங்க போவோம் என்றார். அப்பா அம்மாவை கீழே கூட்டி போய்விட்டார். அண்ணனும் நானும் கீழே போகிறேன், நாளை படிக்கணும் என்று கீழே போய்விட்டான். நான் சித்தியிடம், என்ன சித்தி தூக்கம் வரலையா என்றேன். இல்லடா, மதியம் நல்லா தூங்கிவிட்டேன், கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு வரேன், நீ போய் படு என்றாள். இல்ல சித்தி, எல்லாம் படிச்சாச்சு, தலைவலிக்குது, கொஞ்ச நேரம் நானும் இருந்துட்டு போறேன் என்றேன். ஏண்டா தலைவலிக்குதா, நான் தலைவலி தைலம் தேய்த்து விடுகிறேன் என்றாள். வேண்டாம் சித்தி, கொஞ்ச நேரத்தில் சரியாகிவிடும் என்றேன். டே வாடா, ரொம்ப பிகு பண்ணாதே, வந்து மடியில் படு, தைலம் தேய்த்து விடுகிறேன் என்றாள். எனக்கு வேண்டாம் சித்தி என்று பிகு பண்ணுவது போல நடித்தேன். வாடா என்று கையை பிடித்து சித்தி மடியில் தலை வைத்தேன். அண்ணாந்து பார்த்தேன். வானத்தில் இரண்டு புறாக்கள் பறந்து கொண்டிருந்தன. நான் அந்த புறாக்கள் எவ்வளவு அழகாக பறக்கிறது என்று சித்தியுடன் கூறினேன். ரொம்ப நாளாகவே கூண்டில் அடைபட்டு கிடந்த புறாக்கள் என்று கூறினால் சித்தியும் அந்த புறாக்கள் நன்றாக பறக்கிறது என்று சொன்னாள். ஒரு கையால் என் தலைமுடியை வருடி நெற்றியை அமுக்கிவிட்டால், தைலம் தேய்த்துவிட்டால் எனக்கு தலைவலி சற்று குறைந்த மாதிரி இருந்தது. நாங்கள் திருவண்ணாமலையில் இருந்தபோது வீட்டின் பின்பக்கம் ஒரு வாடை வீசும் பூந்தோட்டம் இருந்தது. என் அப்பாவின் முத்து சகோதரி மூக்குப்பட்டு அணிய மாட்டாள். ஆனால் பார்வையில் ஒரு ஆழம் இருந்தது. அந்த காலத்தில் நாங்களெல்லாம் ஒரே வீட்டு வளாகத்தில் தங்கியிருந்தோம். வீட்டின் முன்பக்கம் குடும்பத்தோடு, வீட்டின் பின்பக்கம் நம்மை கவர்ந்த மனங்களை வைத்திருந்தது. அவளது பெயர் பத்மா சித்தி. அவள் அடிக்கடி சுடு தண்ணீர் பானை அடுப்பில் வைத்து என் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்வாள். தண்ணீர் பானையில் ஊற்று செல்லம் என்று கேட்பாள். அந்த செல்லம் என்ற வார்த்தையை நான் ஒரு நாள் கூட என் அம்மாவிடம் கேட்டதே இல்லை. அதில் ஒரு பாசமும் ஒரு மெல்லிய இயக்கமும் கூட இருந்தது. சின்ன வயதில் யாருக்கும் உணர்வுகள் சரியாக தெரியாது. ஆனால் என்னை சுற்றியிருந்த பெண்களில் பத்மா சித்தியின் மீது எனக்குள்ளே ஏதோ வித்தியாசமான பாசம் வளர்ந்தது. அவள் சில நாட்களில் யாரிடமும் பேச மாட்டாள். வாயை மூடி ஒரு பழைய கவிதை நூலை எடுத்து படிப்பாள். சில நேரங்களில் அவளது விழிகள் எதையோ தேடுவது போல இருந்தது. நீயா கவனிக்கிறாய், சிவப்பான பூக்கள் எல்லாம் தான் காய்ந்து விழுந்து வெண்மையானவைதான் நீண்ட நாள் நிலைக்கும் என்று கூறினாள். அது என்ன அர்த்தம் சித்தி என்றேன். அர்த்தம் தெரியாமலே சில உண்மைகள் நம்மை தொட்டுவிடும் மைனா என்றாள். அவள் சொல்லும்போது என் கை அவளது விரல்களை தவிர்க்க முடியாமல் போயிற்று. பனித்துளி நிஜங்கள். மழைக்காலம் தன்னுடைய விரல்களை சன்னல்களில் ஒட்டி கொண்டிருந்தது. அந்த வீட்டில் அந்த நாட்களில் எல்லாம் மெதுவாக நடந்தது. காபி குடிப்பதற்கே நாங்கள் ஒரு நிமிடமும் பார்வை தவிர்த்ததில்லை. அன்று மாலை மேகங்கள் மலர் சூடு போல நசுங்கி கிடந்தது. சித்தி அப்போது பழைய பச்சை சேலையை கட்டிக்கொண்டு வீட்டின் பின்புறத்தில் உட்கார்ந்திருந்தாள். தன் கைரேகைகள் தெரியும் அளவுக்கு அவள் விரல்கள் சிவந்திருந்தன. அவளது கைகளில் வாடிய பூக்களை மெல்ல கோர்த்தாள். அதுபோலத்தான் அவளது நினைவுகளும் சிலருடன் கோர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவளால் அவற்றை சொல்வதற்கு முடியவில்லை, மறைப்பதற்கு முடியவில்லை. சித்தி, உனக்கு யாராவது கவிதை எழுதியிருக்கிறாரா என்று கேட்டேன். அவள் மெதுவாக என்னை பார்த்தாள். சற்று நெளிந்து மழையில் எங்கோ காணப்பட்ட அந்த ஒரே ஒரு மின்னல் போல ஒரு பார்வை. உனக்கென்ன மைனா, சின்ன வயசுலே இப்படி கேட்கிறாய் என்றாள். ஆனால் குரலில் சீற்று இல்லை. அதில் ஒரு ஒப்புக்கொள்ளும் அலுப்பு இருந்தது. அதெல்லாம் யாரும் கேட்கவே மாட்டார்கள். என் வயசுக்கு வந்ததும் கவிதை வரிகள் மாயமாகிடும். ஒரே ஒலி மட்டும் இருக்கும். அடுப்பு மேலே சத்தம், பிள்ளைகள் அழும் சத்தம், கணவர் தூங்கும் சத்தம். நான் புரியாமல் பார்த்தேன். அவள் முகம் சிறு புன்னகையுடன் என்னை பார்த்தது. ஆனா நீ கேட்கிறதே அதுவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவள் என் தலையை அழுத்தமாக கையை வைத்து தடவினாள். அந்த தடவலுக்கு எதிர்ப்பில்லை. அதில் ஒரு வாஞ்சை இல்லை. ஆனாலும் நெஞ்சுக்குள் ஒரு பனித்துளி போல படர்ந்தது. சிறிது நேரம் நாங்கள் பேசாமல் இருந்தோம். பின்புற வாசலிலிருந்து பசியான வாசனை அகலில் என்னை கொதிக்கிறது போல சத்தம். அவள் மெதுவாக எழுந்து உள்ளே போனாள். மூச்சு விட்டேன். ஏனென்றால் அவள் அருகில் இருந்தபோது என் உள்ளம் சற்று அதிகமாக சுழன்றது. அது அன்பு அல்ல, அதுவே காதலா என தெரியவில்லை.
ஆனால் அவள் என் பெயரை சொல்வது மட்டும் என் உடலில் முழுக்க எங்கேயோ ஒலிக்கிறது. அந்த இரவு சித்தி வீட்டு அகலின் அருகே நானும் அவளும் கைப்பிடித்து நடந்ததோ இல்லையோ எனக்கு நினைவுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் என் கனவில் அவளது விரல்கள் என் கை பக்கத்தில் நான் எழுப்பாத மனத்தில் மெதுவாக நடந்தது. அந்த கனவுகள் அடிக்கடி வரத் தொடங்கின. சித்தியின் விரல்கள் என் கையை தொடுவது, அவள் மெல்லிய குரலில் மைனா என்று அழைப்பது, அவள் பச்சை சேலையின் மடிப்புகளில் மறைந்திருக்கும் வாசனையெல்லாம் கலந்து என் இரவுகளை நிரப்பின. நாட்கள் ஓடின. நாங்கள் திருவண்ணாமலையிலிருந்து இந்த ஊருக்கு வந்த பிறகு பத்மா சித்தி இன்னும் அமைதியாகிவிட்டாள். அப்பா வியாபாரத்தில் மும்முரமாக இருந்ததால் வீட்டில் அம்மாவும் சித்தியும் தான் அதிக நேரம் பேசிக்கொள்வார்கள். அவர்களது பேச்சு எப்போதும் சமையல், புடவை, அக்கம்பக்கம் என்று சுற்றி வந்தது. ஆனால் சித்தியின் கண்களில் அடிக்கடி ஒரு தூரமான தேடல் தெரியும். நான் அதை பார்த்து கொண்டிருப்பேன். ஒரு நாள் மாலை மழை சற்று தூறிக் கொண்டிருந்தது. அண்ணன் காலேஜ் டூருக்கு போயிருந்தான். அப்பா மதுரையில் தங்கியிருந்தார். வீட்டில் நானும் அம்மாவும் சித்தியும் மட்டுமே. அம்மா கொல்லைப்புறத்தில் துணி உலர்த்தி கொண்டிருந்தாள். நான் ஹாலில் உட்கார்ந்து புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தேன். சித்தி சமையலறையிலிருந்து வெளியே வந்து என்னை பார்த்து, மைனா கொஞ்சம் வா, உதவி செய் என்றாள். நான் எழுந்து சென்றேன். அவள் ஒரு பெரிய பாத்திரத்தில் பால் காய்ச்சி கொண்டிருந்தாள். அடுப்பின் மஞ்சள் ஒளி அவள் முகத்தில் படர்ந்திருந்தது. இந்தாண்டா, இத பிடிச்சுக்கோ, நான் கொஞ்சம் மசாலா எடுத்துட்டு வரேன் என்று பாத்திரத்தை என் கையில் கொடுத்தாள். அவள் திரும்பி நடக்கும்போது அவள் இடுப்பில் சேலை சற்று இறங்கியிருந்தது. வெள்ளையான தோல் ஒரு சிறு பகுதி தெரிந்தது. என் கண்கள் அங்கேயே தைத்தது. இதயம் வேகமாக துடித்தது. அவள் திரும்பி வந்து பாத்திரத்தை வாங்கினாள். என் முகத்தை பார்த்து, என்னடா ஏதோ யோசனையா இருக்கே என்று சிரித்தாள். நான் தலையை ஆட்டினேன். ஒண்ணுமில்லை சித்தி என்றேன். ஆனால் என் குரல் சற்று தழுதழுத்தது. இரவு சாப்பாடு முடிந்த பிறகு அம்மா விரைவாக தூங்கிவிட்டாள். வீடு அமைதியானது. நான் என் அறையில் படுத்திருந்தேன். தூக்கம் வரவில்லை. மனசுக்குள் சித்தியின் இடுப்பில் தெரிந்த அந்த வெள்ளை தோல் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. எழுந்து ஹாலுக்கு வந்தேன். சித்தி அங்கே டிவி பார்த்து கொண்டிருந்தாள். இருட்டில் டிவியின் நீல ஒளி அவள் முகத்தில் விழுந்து அவளை இன்னும் அழகாக்கியது. தூக்கம் வரலையா மைனா என்று கேட்டாள். நான் தலையை ஆட்டினேன். வா, இங்க உட்கார் என்று தன் பக்கத்தில் இடம் கொடுத்தாள். நான் அவள் அருகில் உட்கார்ந்தேன். அவள் ஒரு பழைய தமிழ் படம் பார்த்து கொண்டிருந்தாள். படத்தில் ஹீரோ ஹீரோயினை இடுப்பை பிடித்து ஆடிக்கொண்டிருந்தான். சித்தி அதை பார்த்து சிரித்தாள். இப்படியெல்லாம் ஆடுவாங்களா பின்னே என்றாள். நான் எதுவும் பேசவில்லை. என் கண்கள் அவள் கழுத்தில் வியர்வையாய் துளிர்த்த மணியை பார்த்து கொண்டிருந்தன. அவள் திடீரென என் தோளில் தலை சாய்த்தாள். கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாமா மைனா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். என் உடல் முழுக்க மின்சாரம் பாய்ந்த மாதிரி ஆகிவிட்டது. நான் மெதுவாக அவள் தலையை என் தோளில் அழுத்தினேன். அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவள் மூச்சுக்காற்று என் கழுத்தில் பட்டது. நான் தைரியத்தை வரவழைத்து என் கையை அவள் இடுப்பில் வைத்தேன். அவள் உடல் சற்று நடுங்கியது. ஆனால் எழுந்திருக்கவில்லை. மாறாக என் கையை இன்னும் அழுத்தமாக பிடித்து கொண்டாள். சித்தி என்று நான் முனகினேன். சிஷ், பேசாதே மைனா, கொஞ்ச நேரம் இப்படியே இரு என்றாள். அந்த இரவு டிவியின் ஒளியில் நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் இறுக தழுவிக்கொண்டு உட்கார்ந்திருந்தோம். வெளியே மழை பலமாக பெய்து கொண்டிருந்தது. என் உள்ளத்தில் ஒரு புயல் வீசியது. அது தவறு என்று தெரிந்தும் நிறுத்த முடியவில்லை. அன்றிலிருந்து எங்கள் இரவுகள் மாறிப்போன. அப்பா வராத நாட்களில் அம்மா தூங்கிய பிறகு நானும் சித்தியும் ஹாலில் சேர்ந்து உட்கார்ந்து மெல்ல மெல்ல ஒருவரையொருவர் தொடத் தொடங்கினோம். அவள் என் தலையை வருடுவாள். நான் அவள் இடுப்பை தடவுவேன். சில நேரங்களில் அவள் என் உதட்டில் மெல்ல ஒரு முத்தம் கொடுப்பாள். அது எல்லாம் ரகசியமாக அமைதியாக நடந்தது. ஆனால் எனக்குள் ஒரு பயம் வளர்ந்து கொண்டே வந்தது. இது எங்கு போகும்? யாராவது தெரிந்து கொண்டால் என்ன ஆகும்? சித்தியின் கண்களிலும் அந்த பயம் தெரிந்தது. ஆனால் நாங்கள் நிறுத்தவும் முடியவில்லை. ஒரு நாள் இரவு எல்லை மீறி போனது.
என்
வீட்டில் நானும் எங்கள் அண்ணன் மட்டும்தான். அப்பா மதுரையில் புடவை வியாபாரம் செய்கிறார். வாரத்திற்கு ஒரு முறை வருவார். அப்பா வரும் நாட்கள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்பா ஊரில் இல்லாத நாட்களில் எங்கள் அம்மாவுடன் தான் சித்தி படுத்து உறங்குவார்கள். அப்பா வந்தவுடன் அம்மா அப்பாவுடன் ரூமில் படுத்துக் கொள்வார்கள். நானும் சித்தியும் ஹாலில் படுத்துக் கொள்வோம். என் அண்ணன் யாரிடமும் பேச மாட்டான். அவன் உண்டு அவன் படிப்பு என்று இருந்து விடுவான். காலேஜ் முதல் வருடம் படிக்கிறான். அவன் இரவு படித்துவிட்டு தனி ரூமில் படுத்துக் கொள்வான். நான் பிளஸ் ஒன் படிக்கிறேன். அப்பா வராத நாட்களில் நான் ஹாலில் டிவியில் மாங்காய் எப்படி அடிப்பது என்று பார்ப்பேன். பெரிய மாங்காய் தெரிந்தால் அதை எப்படி சாப்பிட வேண்டும் என்று நினைத்து ஆசைப்படுவேன். பின்பு மாங்காய் சாப்பிட வேண்டும் என்ற ஆசையில் என் தம்பியை எழுப்பி அவனுக்கு வேலை கொடுப்பேன். என் தம்பி வேலை முடிந்தவுடன் தூங்குவதை வழக்கமாக்கி இருந்தேன். அப்பா வரும் நாளில் சித்தி தூங்கும்போது சித்திக்கு தெரியாமல் மாங்காயை பார்ப்பேன். பிறகு என் தம்பிக்கு வேலை கொடுத்து தூங்குவேன். அன்று வெள்ளிக்கிழமை. அப்பா இரவு எட்டு மணிக்கு வந்தார்கள். வீட்டில் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டோம். பின் அனைவரும் மொட்டை மாடிக்கு சென்று கதை பேசிக் கொண்டிருந்தோம். அப்பா அருகில் அம்மா உட்கார்ந்திருந்தார்கள். நானும் அண்ணனும் சித்தி அருகில் இருந்தோம். அப்பா போன வாரம் வியாபாரத்தில் நடந்தவைகளை சொல்லி கதை பேசிக் கொண்டிருந்தார். நாங்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தோம். நான் சித்தியுடன் பெரிய பெரிய மாங்காய் பார்த்து கொண்டிருந்தேன். அப்பா, சரி நேரமாகிவிட்டது, தூங்க போவோம் என்றார். அப்பா அம்மாவை கீழே கூட்டி போய்விட்டார். அண்ணனும் நானும் கீழே போகிறேன், நாளை படிக்கணும் என்று கீழே போய்விட்டான்.
நான் சித்தியிடம், என்ன சித்தி தூக்கம் வரலையா என்றேன். இல்லடா, மதியம் நல்லா தூங்கிவிட்டேன், கொஞ்ச நேரம் காற்று வாங்கிட்டு வரேன், நீ போய் படு என்றாள். இல்ல சித்தி, எல்லாம் படிச்சாச்சு, தலைவலிக்குது, கொஞ்ச நேரம் நானும் இருந்துட்டு போறேன் என்றேன். ஏண்டா தலைவலிக்குதா, நான் தலைவலி தைலம் தேய்த்து விடுகிறேன் என்றாள். வேண்டாம் சித்தி, கொஞ்ச நேரத்தில் சரியாகிவிடும் என்றேன். டே வாடா, ரொம்ப பிகு பண்ணாதே, வந்து மடியில் படு, தைலம் தேய்த்து விடுகிறேன் என்றாள். எனக்கு வேண்டாம் சித்தி என்று பிகு பண்ணுவது போல நடித்தேன். வாடா என்று கையை பிடித்து சித்தி மடியில் தலை வைத்தேன். அண்ணாந்து பார்த்தேன். வானத்தில் இரண்டு புறாக்கள் பறந்து கொண்டிருந்தன. நான் அந்த புறாக்கள் எவ்வளவு அழகாக பறக்கிறது என்று சித்தியுடன் கூறினேன். ரொம்ப நாளாகவே கூண்டில் அடைபட்டு கிடந்த புறாக்கள் என்று கூறினால் சித்தியும் அந்த புறாக்கள் நன்றாக பறக்கிறது என்று சொன்னாள். ஒரு கையால் என் தலைமுடியை வருடி நெற்றியை அமுக்கிவிட்டால், தைலம் தேய்த்துவிட்டால் எனக்கு தலைவலி சற்று குறைந்த மாதிரி இருந்தது. நாங்கள் திருவண்ணாமலையில் இருந்தபோது வீட்டின் பின்பக்கம் ஒரு வாடை வீசும் பூந்தோட்டம் இருந்தது. என் அப்பாவின் முத்து சகோதரி மூக்குப்பட்டு அணிய மாட்டாள். ஆனால் பார்வையில் ஒரு ஆழம் இருந்தது. அந்த காலத்தில் நாங்களெல்லாம் ஒரே வீட்டு வளாகத்தில் தங்கியிருந்தோம். வீட்டின் முன்பக்கம் குடும்பத்தோடு, வீட்டின் பின்பக்கம் நம்மை கவர்ந்த மனங்களை வைத்திருந்தது. அவளது பெயர் பத்மா சித்தி. அவள் அடிக்கடி சுடு தண்ணீர் பானை அடுப்பில் வைத்து என் அருகில் ஒரு நாற்காலியில் அமர்வாள். தண்ணீர் பானையில் ஊற்று செல்லம் என்று கேட்பாள். அந்த செல்லம் என்ற வார்த்தையை நான் ஒரு நாள் கூட என் அம்மாவிடம் கேட்டதே இல்லை. அதில் ஒரு பாசமும் ஒரு மெல்லிய இயக்கமும் கூட இருந்தது. சின்ன வயதில் யாருக்கும் உணர்வுகள் சரியாக தெரியாது. ஆனால் என்னை சுற்றியிருந்த பெண்களில் பத்மா சித்தியின் மீது எனக்குள்ளே ஏதோ வித்தியாசமான பாசம் வளர்ந்தது. அவள் சில நாட்களில் யாரிடமும் பேச மாட்டாள். வாயை மூடி ஒரு பழைய கவிதை நூலை எடுத்து படிப்பாள். சில நேரங்களில் அவளது விழிகள் எதையோ தேடுவது போல இருந்தது. நீயா கவனிக்கிறாய், சிவப்பான பூக்கள் எல்லாம் தான் காய்ந்து விழுந்து வெண்மையானவைதான் நீண்ட நாள் நிலைக்கும் என்று கூறினாள். அது என்ன அர்த்தம் சித்தி என்றேன். அர்த்தம் தெரியாமலே சில உண்மைகள் நம்மை தொட்டுவிடும் மைனா என்றாள். அவள் சொல்லும்போது என் கை அவளது விரல்களை தவிர்க்க முடியாமல் போயிற்று. பனித்துளி நிஜங்கள் மழைக்காலம் தன்னுடைய விரல்களை சன்னல்களில் ஒட்டி கொண்டிருந்தது. அந்த வீட்டில் அந்த நாட்களில் எல்லாம் மெதுவாக நடந்தது. காபி குடிப்பதற்கே நாங்கள் ஒரு நிமிடமும் பார்வை தவிர்த்ததில்லை. அன்று மாலை மேகங்கள் மலர் சூடு போல நசுங்கி கிடந்தது. சித்தி அப்போது பழைய பச்சை சேலையை கட்டிக்கொண்டு வீட்டின் பின்புறத்தில் உட்கார்ந்திருந்தாள். தன் கைரேகைகள் தெரியும் அளவுக்கு அவள் விரல்கள் சிவந்திருந்தன. அவளது கைகளில் வாடிய பூக்களை மெல்ல கோர்த்தாள். அதுபோலத்தான் அவளது நினைவுகளும் சிலருடன் கோர்க்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவளால் அவற்றை சொல்வதற்கு முடியவில்லை, மறைப்பதற்கு முடியவில்லை. சித்தி, உனக்கு யாராவது கவிதை எழுதியிருக்கிறாரா என்று கேட்டேன். அவள் மெதுவாக என்னை பார்த்தாள். சற்று நெளிந்து மழையில் எங்கோ காணப்பட்ட அந்த ஒரே ஒரு மின்னல் போல ஒரு பார்வை. உனக்கென்ன மைனா, சின்ன வயசுலே இப்படி கேட்கிறாய் என்றாள். ஆனால் குரலில் சீற்று இல்லை. அதில் ஒரு ஒப்புக்கொள்ளும் அலுப்பு இருந்தது. அதெல்லாம் யாரும் கேட்கவே மாட்டார்கள். என் வயசுக்கு வந்ததும் கவிதை வரிகள் மாயமாகிடும். ஒரே ஒலி மட்டும் இருக்கும். அடுப்பு மேலே சத்தம், பிள்ளைகள் அழும் சத்தம், கணவர் தூங்கும் சத்தம். நான் புரியாமல் பார்த்தேன். அவள் முகம் சிறு புன்னகையுடன் என்னை பார்த்தது. ஆனா நீ கேட்கிறதே அதுவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அவள் என் தலையை அழுத்தமாக கையை வைத்து தடவினாள். அந்த தடவலுக்கு எதிர்ப்பில்லை. அதில் ஒரு வாஞ்சை இல்லை. ஆனாலும் நெஞ்சுக்குள் ஒரு பனித்துளி போல படர்ந்தது. சிறிது நேரம் நாங்கள் பேசாமல் இருந்தோம். பின்புற வாசலிலிருந்து பசியான வாசனை அகலில் என்னை கொதிக்கிறது போல சத்தம். அவள் மெதுவாக எழுந்து உள்ளே போனாள். மூச்சு விட்டேன். ஏனென்றால் அவள் அருகில் இருந்தபோது என் உள்ளம் சற்று அதிகமாக சுழன்றது. அது அன்பு அல்ல, அதுவே காதலா என தெரியவில்லை. ஆனால் அவள் என் பெயரை சொல்வது மட்டும் என் உடலில் முழுக்க எங்கேயோ ஒலிக்கிறது. அந்த இரவு சித்தி வீட்டு அகலின் அருகே நானும் அவளும் கைப்பிடித்து நடந்ததோ இல்லையோ எனக்கு நினைவுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் என் கனவில் அவளது விரல்கள் என் கை பக்கத்தில் நான் எழுப்பாத மனத்தில் மெதுவாக நடந்தது. அந்த கனவுகள் அடிக்கடி வரத் தொடங்கின. சித்தியின் விரல்கள் என் கையை தொடுவது, அவள் மெல்லிய குரலில் மைனா என்று அழைப்பது, அவள் பச்சை சேலையின் மடிப்புகளில் மறைந்திருக்கும் வாசனையெல்லாம் கலந்து என் இரவுகளை நிரப்பின. நாட்கள் ஓடின. நாங்கள் திருவண்ணாமலையிலிருந்து இந்த ஊருக்கு வந்த பிறகு பத்மா சித்தி இன்னும் அமைதியாகிவிட்டாள். அப்பா வியாபாரத்தில் மும்முரமாக இருந்ததால் வீட்டில் அம்மாவும் சித்தியும் தான் அதிக நேரம் பேசிக்கொள்வார்கள். அவர்களது பேச்சு எப்போதும் சமையல், புடவை, அக்கம்பக்கம் என்று சுற்றி வந்தது. ஆனால் சித்தியின் கண்களில் அடிக்கடி ஒரு தூரமான தேடல் தெரியும். நான் அதை பார்த்து கொண்டிருப்பேன். ஒரு நாள் மாலை மழை சற்று தூறிக் கொண்டிருந்தது. அண்ணன் காலேஜ் டூருக்கு போயிருந்தான். அப்பா மதுரையில் தங்கியிருந்தார். வீட்டில் நானும் அம்மாவும் சித்தியும் மட்டுமே. அம்மா கொல்லைப்புறத்தில் துணி உலர்த்தி கொண்டிருந்தாள். நான் ஹாலில் உட்கார்ந்து புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தேன். சித்தி சமையலறையிலிருந்து வெளியே வந்து என்னை பார்த்து, மைனா கொஞ்சம் வா, உதவி செய் என்றாள். நான் எழுந்து சென்றேன். அவள் ஒரு பெரிய பாத்திரத்தில் பால் காய்ச்சி கொண்டிருந்தாள். அடுப்பின் மஞ்சள் ஒளி அவள் முகத்தில் படர்ந்திருந்தது. இந்தாண்டா, இத பிடிச்சுக்கோ, நான் கொஞ்சம் மசாலா எடுத்துட்டு வரேன் என்று பாத்திரத்தை என் கையில் கொடுத்தாள். அவள் திரும்பி நடக்கும்போது அவள் இடுப்பில் சேலை சற்று இறங்கியிருந்தது. வெள்ளையான தோல் ஒரு சிறு பகுதி தெரிந்தது. என் கண்கள் அங்கேயே தைத்தது. இதயம் வேகமாக துடித்தது. அவள் திரும்பி வந்து பாத்திரத்தை வாங்கினாள். என் முகத்தை பார்த்து, என்னடா ஏதோ யோசனையா இருக்கே என்று சிரித்தாள்.
நான் தலையை ஆட்டினேன். ஒண்ணுமில்லை சித்தி என்றேன். ஆனால் என் குரல் சற்று தழுதழுத்தது. இரவு சாப்பாடு முடிந்த பிறகு அம்மா விரைவாக தூங்கிவிட்டாள். வீடு அமைதியானது. நான் என் அறையில் படுத்திருந்தேன். தூக்கம் வரவில்லை. மனசுக்குள் சித்தியின் இடுப்பில் தெரிந்த அந்த வெள்ளை தோல் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. எழுந்து ஹாலுக்கு வந்தேன். சித்தி அங்கே டிவி பார்த்து கொண்டிருந்தாள். இருட்டில் டிவியின் நீல ஒளி அவள் முகத்தில் விழுந்து அவளை இன்னும் அழகாக்கியது. தூக்கம் வரலையா மைனா என்று கேட்டாள். நான் தலையை ஆட்டினேன். வா, இங்க உட்கார் என்று தன் பக்கத்தில் இடம் கொடுத்தாள். நான் அவள் அருகில் உட்கார்ந்தேன். அவள் ஒரு பழைய தமிழ் படம் பார்த்து கொண்டிருந்தாள். படத்தில் ஹீரோ ஹீரோயினை இடுப்பை பிடித்து ஆடிக்கொண்டிருந்தான். சித்தி அதை பார்த்து சிரித்தாள். இப்படியெல்லாம் ஆடுவாங்களா பின்னே என்றாள். நான் எதுவும் பேசவில்லை. என் கண்கள் அவள் கழுத்தில் வியர்வையாய் துளிர்த்த மணியை பார்த்து கொண்டிருந்தன. அவள் திடீரென என் தோளில் தலை சாய்த்தாள். கொஞ்ச நேரம் இப்படியே இருக்கலாமா மைனா என்று மெல்லிய குரலில் கேட்டாள். என் உடல் முழுக்க மின்சாரம் பாய்ந்த மாதிரி ஆகிவிட்டது. நான் மெதுவாக அவள் தலையை என் தோளில் அழுத்தினேன். அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவள் மூச்சுக்காற்று என் கழுத்தில் பட்டது. நான் தைரியத்தை வரவழைத்து என் கையை அவள் இடுப்பில் வைத்தேன். அவள் உடல் சற்று நடுங்கியது. ஆனால் எழுந்திருக்கவில்லை. மாறாக என் கையை இன்னும் அழுத்தமாக பிடித்து கொண்டாள். சித்தி என்று நான் முனகினேன். சிஷ், பேசாதே மைனா, கொஞ்ச நேரம் இப்படியே இரு என்றாள். அந்த இரவு டிவியின் ஒளியில் நாங்கள் இருவரும் ஒருவரையொருவர் இறுக தழுவிக்கொண்டு உட்கார்ந்திருந்தோம். வெளியே மழை பலமாக பெய்து கொண்டிருந்தது. என் உள்ளத்தில் ஒரு புயல் வீசியது. அது தவறு என்று தெரிந்தும் நிறுத்த முடியவில்லை. அன்றிலிருந்து எங்கள் இரவுகள் மாறிப்போன. அப்பா வராத நாட்களில் அம்மா தூங்கிய பிறகு நானும் சித்தியும் ஹாலில் சேர்ந்து உட்கார்ந்து மெல்ல மெல்ல ஒருவரையொருவர் தொடத் தொடங்கினோம். அவள் என் தலையை வருடுவாள். நான் அவள் இடுப்பை தடவுவேன். சில நேரங்களில் அவள் என் உதட்டில் மெல்ல ஒரு முத்தம் கொடுப்பாள். அது எல்லாம் ரகசியமாக அமைதியாக நடந்தது. ஆனால் எனக்குள் ஒரு பயம் வளர்ந்து கொண்டே வந்தது. இது எங்கு போகும்? யாராவது தெரிந்து கொண்டால் என்ன ஆகும்? சித்தியின் கண்களிலும் அந்த பயம் தெரிந்தது. ஆனால் நாங்கள் நிறுத்தவும் முடிய.